அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்க போகின்றது, இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளையும் உருவாக்க இருக்கிறதா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதனை எப்படி வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது தொடங்கி மே மாதம் இறுதி வரை சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைய போகின்றார். பொதுவாக சுக்கிரன் உச்சமடைவது அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு பயனானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில் தான் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சி குறித்து நம்ம பார்க்க இருக்கோம். பணவரவு, காதல், சொகுசான வாழ்க்கை முறை உள்ளிட்ட நிறைவான அமைப்புக்கு சுக்கிரன் தான் அதிபதி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆண்டுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார். அதுவும் இருபத்தைந்து நாட்களுக்கும் இருபது நாட்களுக்கும் என்று பிரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீனராசியில் உச்சமடைந்து சூரியனோடு வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனையும் வந்து செய்ய இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை சுக்கிர பெயர்ச்சியானது மே மாதம் வரை வந்து பார்த்திங்கன்னா உச்சத்தில் வந்து இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சுக்கிரன் பயிற்சி அடைந்து விடுவார். சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம்தான். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மலாவிய யோகம், புதனுடன் இணையும் போது வந்து பார்த்திங்கன்னா மதன கோபால யோகம், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் என்று ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ராகுவுடன் எந்த கிரகங்கள் சேர்ந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்காது. ஆனால் உச்சமடைந்த சுக்கிரன் ராகுவுடன் சேரும்போது ஒரு யோகங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடிய யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக காணப்படும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு சுக்கிரன் நான்காவது இடத்துக்கு வரப்போகின்றார். இது வந்து பார்த்திங்கன்னா மலாவிய யோகம் என்று சொல்லலாம். பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாவற்றையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார். ஆரோக்கியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துவார். தடங்கல்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தெறிவார். குடும்பத்திலேயும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு சூழலை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்கள் ராசிநாதனான குருவுடன் செய்யும் பரிவர்த்தனை நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அதேபோல் இழப்பை விட வரவுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் திட்டங்களை நிறைவேற்றலாம். அதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாகவே வந்து அமையுங்க. பயணங்களானது திருப்தியாகவே வந்து பார்த்திங்கன்னா அமையும். வீடு வாகனத்தில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளானது உள்ளது. பொதுவாகவே ராஜயோகங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மலாவிய ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. சுக்கிர பகவான் தான் மலாவிய ராஜயோகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துகிறார். சகலவிதமான செல்வங்களும் செழிப்பும் உரிதானவர் சுக்கிரன் என்பார். அதனால் சுக்கிரன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவதனால மலாவிய ராஜயோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகிறது. தற்போது சுக்கிரன் மீன ராசிக்குள் நுழைவதனால மலாவிய ராஜயோகங்களானது உருவாகின்றன. இந்த மலாவிய ராஜயோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களும் மாற்றத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஒரு மலாவிய ராஜயோகத்தினால சகல செல்வ செழிப்புடன் ராஜ வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். எந்த விதமான ஒரு கெடுபலனையும் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நற்பலனை வந்து பெறப்போகின்றீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சுக்கிரனுடைய ராசி மாற்றத்தினுடைய காரணமாக ஏற்படக்கூடிய மலாவிய யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. அலுவலகங்களில் பணிபுரிபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கடந்த காலங்களில் ஏற்பட்டு வந்த பண பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். அதேபோல் பணவரவானது முன்பை விட இப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சொத்துக்களை வாங்குவதில் கவனத்தையும் செலுத்துவீர்கள். முதலீடு சேமிப்பு செய்வது குறித்து சிந்தித்து முடிவெடுப்பீர். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சிகள் வந்து கிடைத்தாலுமே கூட இவர்கள் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றங்களினுடைய காரணமாக பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில சவால்களை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளதுங்க. குறிப்பாக உங்களுடைய பேச்சில் கவனங்களானது தேவை. தவறான புரிதல்களினுடைய காரணமாக பிரச்சனைகளானது ஏற்படும். முதலீடு செய்ய நினைப்பவர்கள் நிபுணர்களினுடைய ஆலோசனையை பின்பற்றி நடப்பது நல்லது. இல்லையெனில் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளது. அதே சமயம் உங்களுக்கு பண பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துவிடும் அப்படின்னாலுமே கூட பெரிய பண பரிவர்த்தனைகளில் கவனத்தை வந்து நீங்கள் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
அதே சமயம் குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகளானது விலகி தெளிவானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. குறிக்கோளை சுலபமாகவே நீங்கள் அடைவீர்கள். பண கஷ்டங்களானது உங்களுக்கு நீங்கும். பொது காரியங்களில் உங்களுடைய நேரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செலவிடுவீர்கள். தாய் வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவலானது வந்து சேர்ந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்து. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. போட்டியாளர்களினுடைய சதிகளை வந்து தவிடுபொடியாக்கி விடுவீர்கள். அதே நேரம் அவ்வப்போது உடல் உபாதைகளானது தோன்றி மறையும். குறிப்பாக வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகளானது உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சட்ட பிரச்சனைகள் பெரிதாக்காமல் பார்த்து கொள்வீர்கள். வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து நடந்து கொண்டு முடித்து கொள்வீர்கள். அதேபோல் உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்களிடம் விலகி இருப்பீர்கள். உங்களுடைய நுண்ணிய அறிவால புதிய ஆற்றலையும் பெறுவீர்கள். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்று மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியும் வந்து அடைவீர். தனிப்பட்ட முறையிலுமே கூட்டு தொழிலிலும் நல்ல ஒரு நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தெய்வ நம்பிக்கையானது வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுங்க. பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்துவமாகவே வந்து செய்து பெருமையும் அடைவீர்கள். போட்டியாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து விடுவீர்கள். உங்களுடைய கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர். குடும்பத்தில் குதூகலங்களானது நிறையும். உற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவையும் தக்க வைத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா உயருங்க. வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அவசியமில்லாத பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரினுடைய ஆலோசனைகளை கேட்டு எடுக்கணுங்க. உடல் ஆரோக்கியங்கள், மனநலம் சீராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். யோகா, பிரயாணம் போன்றவற்றையும் செய்வீர். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளினுடைய கோபத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளாவீர்கள். ஆனால் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால அனைத்து இடையூறுகளையுமே தாண்டி வந்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களானது உண்டாகலாங்க. மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு நல்ல ஒரு பலனையும் வந்து பார்த்தீங்கன்னா அடைவீர்கள். அதே நேரம் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். மற்றபடி கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது சாதகமாகவே வந்து முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர்களினுடைய கவனத்தையும் ஈர்ப்பீர். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளானது கிடைக்கும். பயணங்களால நன்மைகளானது உண்டாகும். உங்களின் அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாகவே செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவார்கள். எனவே அவர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும். கலைத்துறையினருக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகு புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க.
ரசிகர்களினுடைய பாராமுகத்தினால வேதனையும் அடைவீர்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். அதனால் அவர்களிடம் எந்த ஒரு கோரிக்கையும் எடுத்து சொல்ல வேண்டாம். அதேபோல் மற்றபடி பொறுப்புடனும் பொறுமையாகவும் நடந்து கொண்டு செயல்படவும். பெண்களுக்கு இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சியினால் கூடுதல் வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவரினுடைய அன்பையும் பெறவும் குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடத்த வாய்ப்புகள் உண்டு. மாணவ மணிகள் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். எனவே படிப்பை தவிர வேறு எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.